Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 29 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி உலகில் முதலாவது மின்சார திராம் வண்டி இங்கிலாந்தின் பிளாக்புல் நகரில் சேவையை ஆரம்பித்தது. 1913ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி டீசல் என்ஜினை கண்டுபிடித்த ரூடல்ஃப் டீசல் மறைந்தார். உலக இதய தினம் செப்டம்பர் 29. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 29ஆம் தேதி உலக இதய தினம் கொண்டாடப்படுகிறது. உலகில் ஏற்படும் உயிரிழப்புகளில் இதய நோயால் ஏற்படும் இறப்புகள் தான் அதிகம் என்று உலக சுகாதார நிறுவன ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. ஆண்டுதோறும் 1,73,00,000 பேர் இந்நோயால் இறக்கின்றனர். இதயத்தை பாதுகாக்கவும் இதய நோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் செப்டம்பர் 29ஆம் தேதி இத்தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலக காது கேளாதோர் தினம் செப்டம்பர் 29. உலக காது கேளாதோர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. 1958ஆம் ஆண்டு காது கேளாதோர் தினம் தொடங்கப்பட்டது. ஒலியை உணர்வதற்கும் காதுகள் மிக அவசியம். இதில் சிரமம் ஏற்பட்டால் அதுவே காது கேளாமை. உலகில் பல கோடி பேர் இப்பிரச்சனையால் தவிக்கின்றனர். இத்தினம் சமுதாயத்திற்கு காது கேளாதோர் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த பின்லாந்தின் உலக காது கேளாதோர் கூட்டமைப்பினால் ஏற்படுத்தப்பட்டது. சமூகத்தின் காது கேளாதோர் சந்திக்கும் பிரச்சனைகள், அவர்களது கோரிக்கைகள், அவர்களுக்கான வசதிகள் போன்றவை கிடைக்க வேண்டும் என்பதை இத்தினம் வலியுறுத்துகிறது. செப்டம்பர் 29 இன்று பிறந்த சாதனையாளர் அரங்க சீனிவாசன். 1920ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி கவித்தென்றல் அரங்க சீனிவாசன் பர்மாவின் பெகு மாவட்டம் ஸ்வண்டி என்ற சிற்றூரில் பிறந்தார். இவர் மனித தெய்வம் காந்தி காதை என்ற நூலை எழுதுவதற்காக இந்தியா முழுவதும் பயணித்து தகவல்களை சேகரித்தார். 5 காண்டங்கள், 77 படலங்கள், 183 பாடல்கள் கொண்ட காவியம் இது. இவரது காவடி சிந்தும் கவிஞன் வரலாறும் என்ற ஆய்வு நூல் தமிழக அரசின் பரிசு பெற்றது. சென்னை தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் அவைக்கவிஞராகவும் செயல்பட்டுள்ளார். தமிழ் வளர்ச்சி கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராகி தமிழ் கலைக்களஞ்சியம் உருவாக ஒத்துழைத்தார். வைணவ தத்துவ அடிப்படைகள், தியாக தீபம், தேசிய கீதம், நீலிப்பேயின் நீதிக்கதைகள், திருவரங்க திருநூல் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இவர் 1996ஆம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் 29 இன்று பிறந்த சாதனையாளர் பிரேஜாஸ் சந்திர மிஸ்ரா. 1928ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி இந்தியாவின் முதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிரஜேஷ் சந்திர மிஸ்ரா பிறந்தார். இவர் இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த பிரதமரின் முதன்மை செயலாளர் ஆவார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் ஆலோசகராகவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராகவும் முதன்மை செயலாளராகவும் இருந்த இவர் 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி மறைந்தார். செப்டம்பர் 29 இன்று பிறந்த சாதனையாளர் ராபர்ட் கிளைவ். 1725ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி ஆங்கில அரசியல்வாதி ராபர்ட் கிளைவ் பிறந்தார். இவர் வங்காளத்தின் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி இராணுவ மற்றும் அரசியல் மேலாதிக்கத்தை நிலைநாட்டிய ஒரு பிரித்தானிய அதிகாரி ஆவார். பிரித்தானிய இந்தியாவை உருவாக்கிய முக்கிய நபராக கருதப்பட்ட இவர் 1774ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.